Aanmeega Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இப்ப பார்க்க போறது மகா சிவராத்திரி கடைபிடிக்க வேண்டிய நேரம், மகா சிவராத்திரி அன்னைக்கு எப்படி விரதம் இருக்கணும்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு உயிரினம் மோட்சம் அடைய வேண்டும்னா அந்த உயிர் மனிதனா பிறந்திருக்கணுங்க. மனிதனா மட்டுமே மோட்சம் அடைய முடியுங்க. அப்படிப்பட்ட மனித பிறவி எடுத்த நாம் முக்தி அடையணும் அப்படின்னா சிவபெருமான வழிபடணுங்க. சிவபெருமான வழிபடுறதுக்கு மிக சிறப்பான நாள் இந்த மகா சிவராத்திரி நாள் தாங்க. மகா சிவராத்திரி மிகவும் சக்தி வாய்ந்ததுங்க. நமக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்கிற சக்திகளை எழுப்புவதற்கு ஒரு நாள் அப்படின்னு சொன்னா இந்த மகா சிவராத்திரியை சொல்லலாங்க. அந்த ஆற்றல் பார்த்தீங்கன்னா மேலும் இந்த மகா சிவராத்திரியில குறிப்பிட்டே சொல்லலாங்க. சிவனை வழிபடுறதுக்கு மிகவும் மிகவும் உகந்த நாள்னே சொல்லலாம். அதே நேரத்துல நம்ம குலதெய்வ வழிபாடும் செய்வதற்கு ரொம்ப உகந்த நாளுங்க இந்த நாள். அதுக்கு முன்னாடி ஆன்மீக தமிழ் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். வாங்க தொடர்ச்சியை பார்க்கலாம். மகா சிவராத்திரி அப்படின்னாலே ஒரு உன்னதமான நாளுங்க. அப்படிப்பட்ட நாளில் காலையில் எந்திரிச்சு நம்ம நீரில் குளிச்சுட்டு விபூதி நெற்றி நிறையா நமசிவாயங்கிற மந்திரத்தை சொல்லி விபூதியை வச்சுட்டு சிவனோட படத்தை நம்ம அர்ச்சனையை செஞ்சு வில்வத்தால அர்ச்சனை செய்யணுங்க. வில்வத்தால அர்ச்சனை செஞ்சு பக்தியா சாமியை கும்பிட்டோம்னா அதை விட வேற எந்த ஒரு உயர்ந்த விஷயம் இல்லைங்க. உங்க வீட்டுல லிங்கம் இருந்தாலும் அந்த மாதிரி நம்ம செய்யலாம். உங்களால என்ன செய்ய முடியுதோ அதை வச்சு வழிபாட்டை முடிச்சுட்டு பின்னர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களோட விரதத்தை ஆரம்பிக்கணுங்க. சிவ விரதம் அப்படிங்கிறது ரொம்ப மிக உயர்ந்த விரதங்க. இந்த மகா சிவராத்திரி விரதத்தை சில பேர் பார்த்தீங்கன்னா தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க இந்த விரதத்தை முடிக்கிற வரைக்குமே. மிகவும் சக்தி வாய்ந்த விரதங்க. அதனால உணவை தவிர்த்துட்டு இந்த விரதத்தை நிறைய பேர் அந்த மாதிரி தான் செய்வாங்க. ரொம்ப முடியாதவங்க பார்த்தீங்கன்னா பழங்கள் மட்டும் எடுத்துக்குவாங்க. உப்பில்லாத உணவுகள், கிழங்கு வகைகள் அந்த மாதிரி எடுத்துக்குவாங்க. ரொம்ப இன்னும் முடியாதவங்க பார்த்தீங்கன்னா உணவு வந்து ரெண்டு வேளை எடுத்துக்குவாங்க. மனசுல சிவ மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. அந்த விரதம் முழுவதுமே நம்ம சிவ மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ ரொம்பவுமே நம்மளுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் உண்டாகிறது. நீங்களே அதை பார்க்கலாங்க. அந்த நாள் பார்த்தீங்கன்னா ஏழரை மணிக்கு ஒரு பூஜை, பத்தரை மணிக்கு ஒரு பூஜை, நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு பூஜை, காலையில் நாலரை மணிக்கு ஒரு பூஜை செய்வாங்க. சிவபெருமான் நடக்கிற கோயிலில் இருக்கிற எல்லா கோயில்கள்லையுமே செய்வாங்க.
சிவலிங்கத்தை வச்சு வழிபடுவாங்க. கால பூஜை இந்த மாதிரி நாலு வேளை கால பூஜையும் செஞ்சுட்டு வருவாங்க. அதே மாதிரி வீட்டில் சிவலிங்கத்தை வச்சு வழிபடுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கால பூஜை பண்ணணுங்க. இல்லைன்னா குறைந்தபட்சம் ஒரு வேளை கால பூஜை செஞ்சுக்கலாங்க. அந்த இரவு முழுவதும் கண் விழிச்சு ரொம்பவுமே முக்கியமான விஷயங்க கண் விழிக்கிறதுங்கிறது. கண் விழிப்பது அப்படின்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு கேட்டு படம்லாம் பார்த்துக்கிட்டு அப்படி இருப்பாங்க. அது வந்து ஒரு யூஸ் கிடையாதுங்க. கண் விழிக்கிறது அப்படின்னா எப்பவுமே அந்த நேரத்துல ஒரு போதுமே நம்ம படுக்கவே கூடாதுங்க. படுக்காம நேரா நம்ம முதுகுத்தண்டு நேரா இருக்கணும், வளைஞ்சே இருக்கக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதே மாதிரி மந்திர ஜபம் நம்ம பண்ணலாம், இல்லாட்டி திருமுறைகளை படிக்கலாம், இல்லாட்டி நம்ம பாடல் சிவன் பாட்டு, நம்ம சாமி பாட்டு, பக்தி பாடல்களை நம்ம கேட்டுக்கிட்டு அந்த இரவு முழுவதும் இருக்கலாங்க. அதே மாதிரி செஞ்சுட்டு இருந்தோம்னா காலை நாலரை மணிக்கு அந்த பூஜை முடிஞ்சதும் அதுக்கப்புறம் இருக்கிற பிரசாதத்தை கொடுப்பாங்க இல்லையா, அந்த பிரசாதத்தை தான் நம்ம சாப்பிட்டு அந்த விரதத்தை முடிச்சுக்கணுங்க. இதுல பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா நாலு கால பூஜை நடக்குது இல்லைங்களா, அந்த நாலு கால பூஜையில ஏதோ ஒரு பூஜைக்கு நம்ம வந்து கலந்துக்குவோம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா நம்ம கலந்துருக்கிற பூஜையில சிவபெருமான் அப்படின்னாலே அபிஷேக பிரியருங்க அவரு. அபிஷேக பிரியர், அவருக்கு ஏதோ ஒரு அபிஷேகம் உங்களால முடிஞ்ச அபிஷேகத்தை நீங்க வந்து கொடுக்கலாம். தேனு, பால், தயிர், திருமஞ்சனம், மஞ்சள், இந்த மாதிரி உங்களை உங்களால் ஆன ஒரு முடிஞ்ச ஒரு அபிஷேகத்தை நீங்க செலவு செஞ்சு அதை வந்து வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு உன்னதமா இருக்குங்க. பாத்தீங்கன்னா சிவபெருமான் சிவபெருமான் வந்து குளிர்ந்துருவார், அபிஷேக பிரியர் அவரு. அதனால உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு என்ன உங்களால என்ன முடியுதோ அதை நீங்க வாங்கி கொடுக்கலாங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வில்வம் வாங்கி கொடுங்க. கட்டாயமா வில்வம் வாங்கி கொடுத்தீங்கன்னா எல்லா நன்மைகளுமே நடக்குங்க. அதே மாதிரி உங்க வீட்டுல வழிபாடு செய்வது இந்த நான்கு கால பூஜைகளும் வந்து அபிஷேகத்தை செய்யுங்க. கட்டாயமா ஒரு சிறப்பான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை நீங்க கண்டிப்பா பார்ப்பீங்க, உணர்வீங்க. எல்லா நன்மைகளுமே உங்களுக்கு உண்டாகுங்க. நடக்கலாம், உட்காரலாம், தப்பு கிடையாது. படுக்க மட்டும் கூடாதுங்க. எப்பவுமே கண் விழிக்கும் போது, உபவாசம் இருக்கும்போது படுத்து இருக்கக்கூடாது. அது வந்து அவ்வளவா நல்லது கிடையாது. படுக்க கூடாது, உட்கார்ந்துட்டு ந நடந்துக்கலாம். பாட்டு, சாமி பாட்டு கேட்கலாம். அதே மாதிரி சிவனுக்கு வில்வ அர்ச்சனை செய்யறது மிகப்பெரிய பலனை இருக்குங்க. சிவன் என்ன கேட்கலாம், எதை வேணா நம்ம கேட்கலாம். கல்யாணம், திரும்ப என்ன உங்களுக்கு வந்து வே வேண்டுதல் இருக்கோ அத்தனையுமே நம்ம அன்னைக்கு நாள் கேட்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது, கண்டிப்பா பண்ணி கொடுப்பாரு சிவன். அதே மாதிரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விநாயகரை வழிபடுங்க. விநாயகரை வழிபட்டுட்டு சங்கல்பம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க கட்டாயமா வந்து விரதத்தை மேற்கொள்ளுங்க. நல்லபடியா முடியுங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா நடக்கும். விநாயகரை முதல்ல தொடங்கி உங்களோட குலதெய்வம், அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா உங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணுங்க. கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் எங்கே இருக்காங்களோ போயிட்டு அங்கே நெய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. உங்களுக்கு அங்கே என்ன படையல் என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத பார்த்து சாமிக்கு அதை வச்சு படையலிட்டு நல்லா வழிபாடு செஞ்சு முன்னோர்கள் அந்த ஆசீர்வாதத்தோட உங்களோட குலதெய்வ ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்குங்க. அன்னைக்கு அந்த பிரபஞ்சம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்குன்னே சொல்லலாம். இந்த மாசி மாதத்துல வளர்ப்பிறையில வரக்கூடிய இந்த சிவராத்திரி தான் அங்கே மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சக்தி வாய்ந்த நாளை எப்போ கொண்டாடணும், எப்போ கடைபிடிக்கணும் அப்படின்னா மார்ச் பதினொன்றாம் தேதிங்க, வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணணுங்க. வியாழக்கிழமை ஸ்டார்ட் பண்ணி பன்னெண்டாம் தேதி அடுத்த நாள் வந்து நீங்கள் முடிக்கணும். அன்னைக்கு நைட்டு பதினொன்றாம் தேதி நைட்டு வந்து நீங்கள் விரதம் இருந்து நைட்டு ஃபுல்லாக கண் முழிச்சு பன்னெண்டாம் தேதி காலையில் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரணும். கண்டிப்பாக இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக இந்த சக்தி வாய்ந்த நாளில் கண்டிப்பாக நம்மளுக்கு சிவபெருமான் அருள்வாருங்க. நன்றி.